நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி முப்பத்தி ஆறு. உதடை தேய்த்து கொண்டபடி தன் அறைக்குள் நுழைந்தவளோ, எரும மாடு தடி மாடு, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு மனசு, நான் நிம்மதியா இருந்தா பொறுக்காதே என்றவள் மீண்டும் மீண்டும் உதட்டை துடைத்து கொண்டே இருக்க, ஓஹோ தொடச்சாயெல்லாம் போயிடுமோ என்று அவள் மனமே அவளை கேள்வி கேட்க அதை நிறுத்திவிட்டு கட்டிலில் குப்புற விழுந்தாள். சிறிது நேரத்திற்கு பின் ஏதோ உள்ளுணர்வு தோன்ற தலையை திருப்பி பின்புறமாக பார்த்தாள். அங்கு ஆதவ் வாசல்புறம் கை கட்டி கொண்டு நிலையில் சாய்ந்தபடி நின்றிருந்தான். இவள் பார்க்கவும் உள்ளே நுழைந்தான். பதறி அடித்து கொண்டு எழுந்தவள் அவனுக்கு முன் சென்று நின்றாள். எதுக்கு உள்ள வரீங்க, யாராவது பார்க்க போறாங்க என்று அவனுக்கு பின்புறம் பார்வையை செலுத்தியபடி அவள் மெதுவாக கூற, பார்க்கட்டும் என்று அவன் மேலும் உட்புறம் நோக்கி வர முயல அவன் நெஞ்சில் கை வைத்து தடுத்தாள். ப்ளீஸ் ப்ளீஸ் வேணா, வெளியே போயிடுங்க என்று கெஞ்ச துவங்க, என்னமோ அசிங்கம் பட்டா மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி தொடக்கிற, என்னடி நினைச்சிட்டு இருக்க என்று கோபத்தில் அவன் குரல் உயர உடனே அவன் கோபம் எதற்கென்று நினைத்து சரணடைந்தாள். சரி சரி தெரியாம பண்ணிட்டேன், இனி பண்ணல, வெளியே போங்க, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும் என்று அவனை அவள் தள்ள முயல்ல அவனை அசைக்க கூட முடியவில்லை அவளால். அவளை ஆழ்ந்து நோக்கியவன், தேவையில்லாத சீன்லாம் போட்டுட்டு இருந்தேன்னு வை, நீ எதிர்பார்த்த மாதிரி கல்யாணம் நடக்குமோ இல்லையோ, ஆனா பிரசவம் நடக்கிற மாதிரி பண்ணிடுவேன் என்று அவன் கூற அதிர்ந்து விழி விரித்து நின்று விட்டாள். மேலும் அவளுக்கு அதிர்ச்சி தராமல் அங்கிருந்து நகர்ந்தான் ஆதவ். ஆளையும் மூஞ்சியும் பாரு, கல்யாணம் மட்டும் வேணாம், ஆனா மற்றதெல்லாம் வேணுமா? எப்படிதான் இந்த குடும்பத்துல இவர் தப்பி போய் பிறந்தாரோ, பேசாம முத்துப்பாண்டி மாமா கிட்ட இவரை மாட்டி விட்டா என்ன என்று தோன்றும் போதே அப்படி நடந்தால் என்ன நடக்கும் என்று நினைக்கும் பொழுது கற்பனையில் முத்துப்பாண்டி மாமா கையில் ஒரு பிரம்போடு ஆதவை துரத்துவது போல் ஒரு காட்சி தோன்ற அதற்கு இவள் சிரிக்கவில்லை. ஆதவ் அவமானப்பட்டா நீ அதுல சந்தோஷப்படுவியோ, செருப்பு பிஞ்சிடும் என்று அவள் மனதையே கண்டித்துவிட்டு அதற்கு மேலும் அங்கு தனியாய் இருக்கும் மனமின்றி வெளியேறினாள். அவள் உட்புறம் நோக்கி நடந்தாள். பாட்டியிடம் இவள் பேசி மிகவும் நாட்களாயிற்று. ஆதவ் வந்ததிலிருந்து பாட்டியின் அரைப்பக்கம் போகுவதே இல்லை. என்றால் அதிகமாக ஆதவ் பாட்டியிடமே இருந்தான். அதற்கு பயந்தே அவருக்கு தேவையானது எதுவும் வேண்டுமா என்று விசாரிக்கும் பொழுது செல்வதை தவிர மற்றபடி அங்கு இருப்பதை அவள் தவிர்த்திருந்தாள். அதனால் பாட்டியின் பாட்டியிடம் இன்று பேசிக்கொண்டிருக்கலாம் என்று நினைத்து இவள் உள்ளே செல்ல, டேய் இறக்கி விடுடா, நான் நடந்து வரேன் என்று பாட்டியின் முகம் இந்த வயதிலும் வெட்கத்தில் சிவந்து போக, அங்கிருந்த மற்றவர்கள் சிரிக்க, நான் ஊருக்கு போன பிறகு நீங்க நடந்து தான் ஆகணும், அதனால இதெல்லாம் கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்குங்க என்றபடி அவரை அழைத்து கொண்டு கட்டிலில் படுக்க வைத்தான். இவளும் பாட்டியின் அறை நோக்கி உள்ளே நுழைந்திருக்க அவரை படுக்க வைத்தவன் பின் இவளை பார்த்து முறைத்து விட்டு அங்கிருந்து வெளியே நகர்ந்தான். இவள் தலை குனிந்து கொண்டாள். இவளை பார்த்த பாட்டியோ, இப்பதான் உனக்கு இங்க வர நேரம் கிடைச்சுதா என்று கேட்டுவிட்டு முகம் திருப்பிக் கொள்ள புன்னகையுடன் அவர் அருகே சென்றவள், ஏன் நான் எப்பொழுதுமே வந்துதான் பார்க்கிறேனே, நீங்க தான் உங்க பேரன் வந்த சந்தோஷத்துல என்ன மறந்துட்டீங்க என்று இவளும் குறைபட, ஆமா வந்து வந்து எட்டி பார்த்துட்டு ஓடுவிய, அதெல்லாம் கணக்குல சேர்த்துக்கிட்டியோ, நீங்க உங்க பேரன் கூட பேசிக்கிட்டு இருப்பீங்க, நம்ம ஏன் நந்தி மாதிரி குறுக்க நின்னுக்கிட்டுன்னு உங்களுக்கு தேவையானதை மட்டும் கவனிச்சுட்டு போயிடுறேன், நல்லா சமாளிக்கிற என்றாள் அவளை பார்க்காமலே. ஏன் என் மேல கோவப்படுறீங்க, என் மேல நீங்க கோவப்பட்டா நான் எங்க போவேன் என்று அவள் வருத்தமாக கூற அவள் குரலில் இருந்த சோர்வு தெரிய மனம் இறங்கியவர், சரி இனிமே எப்பவும் போல என்னை பார்த்து பேல கண்டிப்புடன் பாட்டி கேட்க, நிச்சயமா என்று மகிழ்ந்தாள் அவளும். இவர்கள் இருக்கும் இடம் துள்ளி கொண்டு வந்தாள் செல்வி. வா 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 நம்ம வெளியே போகலாம் என்றவளை பாட்டி ஒரு முறைப்புடன் பார்த்துவிட்டு, இப்பதான் பாட்டி கூட இருக்கேன்னு வாக்கு கொடுத்துருக்க, உடனே அதை மீற சதி நடக்குது, என்னால முடியாதுப்பா என்றாள் நீரஜா. பாட்டியிடம் திரும்பி, நான் உங்க கூட தான் இருப்பேன் என்று மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்ள மகிழ்வுடன் பார்த்த பாட்டியோ, அதுதான் வரமாட்டேன்னு சொல்றாள, நீ போடி நாளைக்கு வா என்ற பாட்டியிடம் அருகில் சென்று அமர்ந்தவள், ஐயோ பாட்டி தங்கம், நான் ஒன்றும் சும்மா ஊர் சுத்த கூப்பிடல, பெரிய மச்சான் எங்களை டவுனுக்கு கூட்டிட்டு போறேன்னு கூப்பிட்டாக, அதுதான் நீரஜாவையும் கூப்பிட வந்தேன் என்று அவள் கூறவும் சிறிது நேரம் அமைதியாக யோசித்தவ, ஓ அப்படியா, சரி அப்ப கூட்டிட்டு போ என்று பாட்டி அனுமதிக்க, வேணாம் பாட்டி நான் உங்க கூடவே இருக்கேன் என்று நீரஜா மறுக்க, அட சாமியே வடம் கொடுத்துட்டு பூசாரிக்கு ஏன் பிகு வேண்டி இருக்கு நீரஜாவை அவள் வற்புறுத்த, நீ தானே ஆசைப்பட்ட, உன்னை கூட்டிட்டு போறாங்க, நான் வேற எதுக்கு, நீ போ, நான் வரல என்று பாட்டியின் அருகில் இருந்த மீத இடத்தில் நீரஜா அமர, பாட்டி என்று செல்வியிடமே முறை பாட்டி என்று செல்வி பாட்டியிடமே முறையிட, அவ வருவா நீ கூட்டிட்டு போ என்றாள் பாட்டியும் அனுமதியோடு. இல்ல பாட்டி வேணா என்றவளை மேற்கொண்டு பேச விடாமல், நீயும் இங்கேயே தானே கிடைக்கிற, போத்தாயி உனக்கும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும் என்றவரிடம் மேற்கொண்டு மறுத்து பேச முடியாமல் செல்வியோடு சென்றாள். நீரஜா அறையை விட்டு வெளியே வந்தவள் அங்கு இருந்த முத்துப்பாண்டியிடம், மாமா நான் மச்சான் வெளியே போறேன்னு கூப்பிட்டாக, அதனால வீட்டுல சொல்லிடுங்க என்றவளை அதிர்ந்து பார்த்தது நீரஜா மட்டும் இல்லை, செண்பகமும் முத்துப்பாண்டியும்.
ஏண்டி வீட்டில் சொல்லாமலா வந்த என்று செண்பகம் கேட்க, யாருக்கு தெரியும், நான் எப்பவும் போல இங்கே சும்மா வந்தேன். மச்சான் வெளியே கார் தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. காரில் எப்போ தான் என்னைய கூட்டிகிட்டு வெளியே போவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு என்ன நேரம் காலம்லாம் பார்த்துக்கிட்டு இப்போவே வா டவுனுக்கு போயிட்டு வரலாம் என்று சொன்னாங்க. அதோட தான் நீரஜாவையும் இழுத்துக்கிட்டு போகலான்ட்டு வந்துட்டேன். அப்படியா, சரி சரி போ, நான் உங்கள் அம்மா கிட்ட ஃபோனை போட்டு சொல்கிறேன் என்று செண்பகமும் அனுமதிக்க இவள் நீரஜாவை இழுத்து கொண்டு வெளியே சென்றாள். நான் தான் முன்ன உட்காருவேன், நீ பின்னாடி தான் போகணும், பரவாயில்லல்ல? ரொம்ப சந்தோஷம், நீ ஏன் முன்னாடி போமா என்றவள் பின் சீட்டில் அமர்ந்து விட்டாள். பின் சீட்டில் அமர்ந்தவளை முறைத்தான் ஆதவ். பின் அவள் முகம் பார்க்கும்படி கண்ணாடியை சரி செய்து விட்டே நகர்ந்தான். அவள் பதில் முறைப்பை கொடுத்துவிட்டு ஜன்னலை ஒட்டி அமர்ந்து கொண்டாள். அவன் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. அவன் காரை இயக்க இரண்டு தெரு தள்ளிய பிறகு, என்ன மச்சான் ஏசி காருன்னு சொல்லுவீங்க, ஒன்னுத்தையுமே காணோம் அவிது என்று கைகளை முகல்புறம் ஆட்டிவாறு கேட்க, ஏய் இப்போதானே ஸ்டார்ட் செய்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூலிங் ஆகிடும். அவர்கள் பயணம் சிறிது தூரம் சென்றிருக்க காரில் சிலுசிலுப்பு ஏற்பட்டது. அட ஆமா, இப்போதான் சில்லுன்னு இருக்கு என்று மகிழ்ந்தாள் செல்வி. ஏன் செல்வி, ராணியும் தேவியும் கூட கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல நீரஜா கேட்க, அதை எப்படி வருவாங்க? ஏன் எப்பவும் ஒன்னா தானே சுத்துவோம், இப்போ மட்டும் என்ன? அட அது வேற, ஊருக்குள்ள எல்லாம் ஒன்னா சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப மச்சான் கூட நம்ம தனியால போறோம், வேற வீட்டு பொண்ணுங்களை எப்படி விடுவாங்க என்று அவள் கூறவும் நீரஜாவின் முகம் சற்று வாடியது. நமக்கும் ஒரு குடும்பம் இருந்திருந்தால் தன்னையும் இப்படித்தானே பாதுகாத்து இருப்பார்கள் என்று அவள் நினைத்து முடிக்கும் முன், நம்ம எல்லாம் ஒரே வீட்டு ஆளுங்க, நம்ம ஒன்னா போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, வெளி வீட்டு பொண்ணுங்களை அனுப்ப மாட்டாங்கல்ல என்று செல்வி முடித்திருக்க நீரஜாவின் இதழ்களில் அவளையும் அறியாமல் மென்னகை வந்த வந்தது. தன்னையும் இந்த குடும்பத்தில் இணைத்து பேசியதில் அதை கவனித்த ஆதவின் இதழ்களும் கூட புன்னகை பூத்திருந்தது. ஊர் எல்லையில் காத்து நின்றான் கதிர். அவன் புறம் சென்று காரை நிறுத்த முன்பக்க கதவை திறந்தவன் செல்வியை பார்க்கவும், ஏய் இறங்கி பின்னாடி போடி. முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே இறக்கி விட்டுட்டு போயிடுவேன், ஒழுங்கா பின்னாடி போ. முடியாது. டேய் என்னடா சின்ன பிள்ளையாட்டம் அடிச்சுக்கிட்டு, நீ பின்னாடி தான் போயேன் என்றவன் சரி என்று முன்கதவை சாத்திவிட்டு பின்னோக்கி சென்று விட உடனே நினைவு வந்தவன் போல் கதிர் என்று ஆதவ அழைக்க அவன் பின் சீட்டில் சென்று அமர்ந்த பின்பே ஏன் என்று கேட்க, ம் ஒன்றும் இல்லை என்றவன் தலையை மெல்ல ஆட்டிக்கொண்டான். தங்கள் பயணத்தை துவங்கினர். அவன் முன்னாடியே உட்கார வச்சிருந்திருக்கணும் என்று மனதில் புலம்பிக் கொண்டான் ஆதவ். சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தபடி செல்வி ஆர்ப்பரித்து கொண்டு வர நீரஜாவோ இதுவரை இருந்த மனநிலை மாறி கதிரிடம் பேசிக் கொண்டு வந்தாள் இலகுவாக. ஆனால் அவர்கள் பேசியது என்னவோ தங்கள் வரவு செலவு கணக்குகளை பற்றிதான். ஆனால் ஆதவோ, ஆனால் அதுவே அவ்வளவு இருக்குதே. எதையும் கவனிக்காமல் செல்வி இருக்க பாதையில் கண் இருந்தாலும் காதுகள் இரண்டும் பின் சீட்டிலேயே இருந்தது ஆதவிற்கு. நம்மளை பார்த்தாலே முறைக்கிறா, பேசுனா கடிச்சு கொதறா, அவன்கிட்ட மட்டும் இவ்வளவு பேச்சு, அதுல கெக்க பெக்கன்னு சிரிப்பு வேற. ஸ்டேரிங்கை இறுக்கி திருக அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல், டேய் போதுண்டா, தேங்காய் கணக்கும் மாங்காய் கணக்கும் இங்கே வந்து ஜாலியா இல்லாம என்னன்னா பண்ண சொல்றீங்க? நாங்கெல்லாம் உழைப்பாளி, எப்பவுமே அதே நோக்கி தான் இருக்குது சிந்தனை. நீங்க உழைப்பாளின்னா நாங்க என்ன பெருசாலியா என்று கேட்க மற்றவர்கள் சிரித்துவிட, நாங்களும் உழைப்பாளி தாண்டா என்றான் ஆதவ். நீங்க முதலாளி என்ன, நாங்க தொழிலாளி. அட போங்கடா நீங்களும் உங்க எதுக முளையும் என்று அவன் சலிக்க, சரி விடுங்க பாட்டை கேட்போம் என்றவள் தன் போனில் ப்ளூடூத்தை கனெக்ஷன் கொடுக்க, அதை செய் முதல்ல என்றான் ஆதவ். ஆனால் அப்படியெல்லாம் சுமூகமாக நடந்திடுமா என்ன? அவன் மெல்லிசையை இசைக்க விட, இதெல்லாம் நல்லாவே இல்லை, நல்லா அதிர விடுற மாதிரி பாட்டு போடுங்க என்றாள் செல்வி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.